உலக மோன்மீன்கள் அனைவரின் பாவங்களையும் மன்னிப்பாயாக நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ வேண்டுமென்றோ திட்டமிட்டோ மறைமுகமாகவோ வெளிப்படையாகவோ ரகசியமாகவோ பகிரங்கமாகவோ சிறிதோ பெரிதோ எப்பேற்பட்ட பாவங்களையும் உனது கருணை பார்வையால் மன்னித்து மேலும் பாவங்கள் செய்யாதவாறு எங்கள் நப்சை பாதுகாப்பாயாக மறுமை நாளில் எங்களை நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர்ப்பாயாக யாகல்யா உள்ளங்களை புரட்டக்கூடியவனே எங்கள் உள்ளங்களை உன் மீது திருப்புவாயாக இமைக்கும் நொடி பொழுகில் கூட எங்களை விட்டு பிரிந்து எங்களை தனிமைப்படுத்தி விடாதே யாகல்யா நாங்கள் கேட்பதற்கு முன்பாக எங்கள் தேவைகளை நிறைவேற்றுவாயாக யாகல்யா யாரெல்லாம் எங்களிடம் துவா செய்ய கோரினார்களோ அவர்களது ஹலாலான துவாக்களை கபுல் செய்வாயாக யாகல்யா எங்களது சொல்லாலோ செயலாலோ பிறர் மனதை கஷ்டம் கொடுத்திருந்தால் அதற்கு பகரமாக அவை அனைத்தையும் அவர்களுக்கு நன்மைகளாக்கி தருவாயாக யா யாகல்யா எங்களது உறவுகளை கொண்டோ செல்வத்தை கொண்டோ எங்களை சோதித்து விடாதே யாகல்யா உலக மோங்மீன்கள் அனைவரையும் முடிவு நாள் வரை பாதுகாப்பாயாக உனது மகத்துவம் தெரியாத மாற்று மத சகோதர சகோதரிகளுக்கு நேரான ஹிதாயத் வழங்குவாயாக எங்களுக்கும் எங்களுடன் இருப்பவர்களுக்கும் பரக்கத் செய்வாயாக நாங்கள் செல்லுமிடம் எங்கும் வெற்றியை தந்து எங்களது எதிரிகளை தோற்கடிப்பாயாக யாகல்யா எங்களை அனைத்து வித கஷ்டங்களில் இருந்தும் விபத்துகளிலிருந்தும் விபத்துகளில் விச அபாயங்களிலிருந்தும் இயற்கை சீரழிவிலிருந்தும் மற்றும் சைத்தானின் கெட்ட ஊசலாட்டங்களிலிருந்தும் இருந்தும் கடனில் இருந்தும் பலா முசிபத்தில் இருந்தும் எதிர்பாராத மரணத்தில் இருந்தும் கண் இருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக யா யா எங்களது உணவும் உடையும் இருப்பிடமும் ஹலாலானவையாக தருவாயாக எங்களை உனக்கு நெருக்கமானவர்களாக உனக்கு பிரியமானவர்களாக மாற்றுவாயாக மார்க்கத்திற்காக உயிரை இழக்கும் அளவுக்கு துணிவையும் மரண தருவாயில் களிமாவையும் பொலியும் பாக்கியத்தையும் தருவாயாக யா யாஹல்யா உலக மோங்மீன்கள் அனைவரையும் தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்து பாதுகாப்பாயாக யா யாஹல்யா முகமது நபி சல்லத் லாஹு அலெஹிபசல்லம் அவர்களின் நெருக்கத்தையும் எங்களுக்கு மறுமையில் வழங்குவாயாக யாஹ் யா எங்களின் கபரின் அதாவிலிருந்தும் நரக நெருப்பிலிருந்தும் பாதுகாத்து மறுமையில் ஜன்னத்துல் பிரதோஸ் எனும் மேன்மையான சொர்க்கத்தை எங்களுக்கு வழங்குவாயாக எங்களது ஹலாலான துவாக்களை கபூல் செய்வாயாக ஆமீன் ஆமீன் ஆமினாமின் யாரப்பில் ஆலையனின் السلام عليكم ورحمه الله تعالى وبركاته